கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் உங்களுக்கு பரத்திலிருந்து அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் சீமோன். இவருடைய நாடு கலிலேயா. இவருடைய தரிசன பூமி லிபியா, ஆப்பிரிக்கா, எகிப்து. இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் வாழ்ந்தபோது அநேக சீடர்களை உருவாக்கினார். அதிலும் குறிப்பாக 12 சீடர்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். இதில் சீமோன் என்பவரும் ஒருவர். சீமோன் என்பதற்கு நாணல் என்று பொருள். இவர் கானான் நாட்டை சார்ந்தவர். தீவிரவாதியாக இருந்து இவர் பின் மனமாற்றம் அடைந்து இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்டார் என்று கருதப்படுகிறது. இன்னும் சிலர் பர்திலேமேயு இவரை அழைத்து வந்திருக்கலாம் என்றும் கருதுகின்றனர். ஆனால் வேறு சிலரோ இவர் பேதுரு மூலம் சீடரானார் என்று சொல்லுகின்றனர். இயேசுவின் கடைசி இரவு உணவின் போது பணப்பை உள்ளவன் அதை எடுத்து கொள்ளட்டும், கைப்பை உள்ளவனும் அவ்வாறே செய்யட்டும், வாளில்லாதவன் மேலாடையை விற்று வாள் ஒன்றை வாங்கிக் கொள்ளட்டும், நெறிகெட்டவர்களோடு ஒன்றாக எண்ணப்பட்டார் என்று எழுதியுள்ள என் மட்டில் நிறைவேற வேண்டும் என்றார். அப்பொழுது, ஆண்டவரே, இதோ 2 பட்டயங்கள் நம்மிடத்தில் உள்ளன என்றார்கள் சீடர்கள். இதில் சீமோனின் குரல் ஓங்கி ஒலித்ததாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். சீமோனை பற்றி அதிகமாக வேதாகமம் கூறாவிட்டாலும் சரித்திரத்தில் சில சான்றுகள் பதிக்கப்பட்டுள்ளன. ஏரோது ராஜாவுக்கு பின் ஏற்பட்ட புரட்சியினால் சீமோன் தீவிரவாதியாக மாறினார் என்று கருதப்படுகிறது. பரபாஸ் என்ற கள்வனும் இயேசுவுடன் சிலுவையில் அறையுண்டவர்களும் இவர் கூட்டத்தை சார்ந்தவர்களே. இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீமோன் Egypt, Syria, Libya, Africa, Persia போன்ற நாடுகளுக்கு சென்று சுவிசேஷம் அறிவித்ததாக கருதப்படுகிறது. தோல் வியாபாரிகளின் பாதுகாவலர் என்று கருதப்படும் இவர் கடவுளது சட்டங்களை அனுசரிப்பதிலும் பாவத்தை எதிர்த்து போராடுவதிலும் கிறிஸ்து நாதரிடம் மக்களை கொண்டு சேர்ப்பதிலும் மிகவும் ஆர்வத்துடன் உழைத்தார்.
சீமோனின் மரணத்தை பற்றி பல தகவல்கள் கூறப்படுகின்றன. ரோம் மன்னன் டிராஜன் காலத்தில் கிறிஸ்துவுக்கு பின் 104ஆம் ஆண்டு சிலுவையில் அறையப்பட்டு கிறிஸ்துவுக்காக சாட்சியாக மரித்தார் என்று சொல்லப்படுகின்றன. அன்பானவர்களே, தீவிரவாதத்திற்கு எதிராக உங்கள் குரல் என்ன? உன்னால் கட்ட முடியாமல் போனாலும் கட்டுகிறவனுக்கு பொருளை சேகரித்து கொடுக்கிறவனாக நீ இருக்கலாம். சீமோன் ஆண்டவராக இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சீடன். அவரை குறித்து அவருடைய பழைய வாழ்க்கை ஒரு தீவிரவாத வாழ்க்கை என்று சொல்லப்பட்டாலும் இயேசுவுக்காக தீவிரமாக செயல்பட்டவர் இவர். ஆனால் அவருடைய ஊழிய பயணத்திலே அவர் அன்பும் சாந்தமும் மறைந்தவராக காணப்பட்டிருக்கின்றார். அருமையானவர்களே, ஒரு கொடூரமான மனிதனாக இருந்தால்தான் அவன் தீவிரவாதியாக இருக்க முடியும். ஆனால் இயேசுவின் அன்பு இந்த சீமோனை மாற்றியிருக்கின்றது. அவர் மாற்றப்பட்டது மட்டுமல்ல, இயேசுவின் அன்பை எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு இயேசுவுக்காகவே இரத்த சாட்சியாக அவர் மரித்திருக்கின்றார். அன்பானவர்களே, கொடூரமாக இருக்கிறவர்கள், இருதயம் கடினமாக இருக்கிறவர்களுக்காக இயேசுவின் இடத்தில் ஜெபிப்போம். அவர்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லுவோம். அந்த கடின நெஞ்சம் அது கல்லாக இல்லாமல் அது சதையாக மாறும்படியாக இயேசுவின் வசனத்தை அவர்களுக்கு போதிப்போம். அவர்களும் மனிதர்களாக, அன்புள்ளவர்களாக நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள நாம் பிரயாசப்படுவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சுவிசேஷ பணியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்வோம். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நியாயாதிபதி புஸ்தகம் 17, 18 அதிகாரங்கள், ஏசாயா 40ஆம் அதிகாரம், 1 யோவான் 1, 2 அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.